கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியில் இருபத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவாக விமர்சையாக நடைபெற்றது இதில் சுமார் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பட்டங்களை பெற்றனர் கோவை கேஜி குழுமங்களின் கீழ் இயங்கி வரும் கேஜி ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் இருபத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது கேஜி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தமச்சரம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கேஜி ஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் விவாகரங்காவலர் அசோக் பக்தவச்சலம் முன்னிலை வகித்தார் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைசூர் ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் டாக்டர் வசங்கடொப்பா கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினார் இதில் செவிலியர் துறை மாணவர்களும் பிசியோதெரப்பி அலைடு ஹெல்த் சயின்ஸ் மற்றும் ஜிஎன்எம்எஸ் ஆகிய துறைகளில் மொத்தம் முன்னூற்றி ஐம்பது இளங்கலை மாணவர்களுக்கும் நாற்பத்தைந்து முதுகலை மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம்பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் விழாவில் சிறப்புரையாற்றிய தலைமை விருந்தினர்கள் நவீன தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் எனவும் மருத்துவத்துறையில் தற்போது வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதால் மாணவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார் விழாவில் கல்லூரி முதல்வர் துணைத் தலைவர்கள் பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்